வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
உண்மையான காதல் எங்கே தேடி பார்த்தேன் உலகத்திலே, கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே, உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என் மேல் காதல் இல்லையா? நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா? உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும் நான் நினைக்கும் நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ. உன்னை மட்டும் நானும் நெஞ்சு நினைத்திடவா, உந்த நினைவுகளால் நெஞ்சு நிரப்பிடவா? நினைத்திட நெஞ்சம் அது மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை உன் கையில் கொடுத்திடவா? காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்குள் கட்டி நானும் இழுக்க. வா பெண்ணே விளையாடு, இந்த மஞ்ச மீது நீ குடியேறு. கத்தை கத்தையாக ஒரு முழு முழு மெத்தை மெத்தை மீதி காட்டிடுவேன் கற்றுக்கொண்ட வித்தை. அதை அவள் பெற்றெடுத்த விலையெல்லாம் முத்தை, முத்தம் ஒன்று தந்து எழுதிடுவேன் சொத்தை. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளி கொல்லவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது.
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்போதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா, நிலத்துல விழும் மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா, பாதியா, நிலத்துல விழும் மீதியா, மீதியா, எனக்குன்னு வந்த ஜோடியா, ஜோடியா, மயக்குது என்ன கோடியா, கோடியா. ஆ.
அழகு நானீயும் நானும் கிட்டையே இல்லை யாரும். ஓ காத்தெல்லாம் யாரு வாசம், உன் விரல் மோதி பேசும். ஓ சிரிச்சா போதும் கத்தி வீசுதே, மின்னல் பேசுதே, அந்த நேரமே கண்ணு கூசுதே. ஓ ஓ என் உயிர் லேசா சிக்கி ஓடுதே, சொக்கி ஓடுதே, என் கனவெல்லாம் குட்டி போடுதே. ஓ ஓ உள்ளார ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவன் பார்த்த பார்வை ஐயோடா, அவனோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
மேலே ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே, உந்தன் நெஞ்சில் ஓய்வெடுத்தேன், என்னை எங்கு கூப்பிடாதே.
உன்மேல் ஆசை ஆசை வைத்தேன், என்னை அள்ளி சாப்பிடாதே, உந்தன் நெஞ்சில்.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே ராபரிக்கு ராவே ராவே. ரா நீ பார்த்தாலே தீயாவுதே தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே నువ్వయ్యా అచ్చమే లేదయ్యా ఇచ్చమే నేనయ్యా మిచ్చం ఏమయ్యా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா தங்கத்தில் தாத்த சுக்கும் ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா கொஞ்சம் அடங்க வேணாம்பா ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா கொஞ்சம் டான்ஸ் கவாலா ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில, அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல
ஓ மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சு உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்பணி சரி பண்ணும் பொழுதுல,
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
ஹாய், உங்களோட நேம்?
ஹலோ. முகிசன்.
முகீசன். சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
பதினாறு.
பதினாறு. ஓகே, இந்த பதினாறாவது பர்த்டேக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
அக்கா.
அக்கா. அக்காவோட பேர்?
சிவலோகினி.
ஓகே, எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க?
அக்கா தான் செய்வாங்க.
அக்கா தான் செய்வாங்க, அதனால் அக்காவாக இருக்கலாம். அக்காட்ட இருந்து வேற இல்லை.
அப்போ ரெண்டாவது அக்கா
ரெண்டாவது அக்கா. ரெண்டாவது அக்காவோட பேர்?
தர்சிகா.
ஓகே, அவங்கள்ட்ட இருந்து வேற இல்லை. வேறு?
அத்தான்.
அத்தான். அத்தாண்ட பேர்?
பிரசாந்தன்.
பிரசாந்தன். எங்கே இருக்கார்?
சவுதி.
சவுதியில் இருக்கார். ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
ரெண்டாவது அத்தான்
ரெண்டாவது அத்தான், அவரோட பேர்?
தர்சன்.
தர்ஷன். ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வந்திருக்குது. ஓகே, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக பர்த்டே பேண்ட் வந்திருக்குது, அதையும் போட்டுக்கொள்ளுங்க அப்படியே. ஓகே, உங்களுக்காக கேக், பர்த்டே பேண்ட் இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அண்ணா.
அண்ணா. அண்ணாட பேர்?
மணிகண்டன்.
மணிகண்டன். ஓகே, வேறு?
அம்மா.
அம்மா. அம்மாவோட பேர்?
விக்னேஸ்வரி.
விக்னேஸ்வரி. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேயா? ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, என்னவா இருக்கலாம்?
தெரியலையே.
தெரியல. ஓகே, வாங்கி கெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓகேயா? ஓகே, வாங்கி கெஸ் பண்ணுங்க, என்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கலாம்?
வாட்ச்.
வாட்ச் இல்லை. வேறு?
குளம்.
நோ. சரி, ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Chocolate வந்திருக்குது. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கு?
வாட்ச்.
வாட்ச். ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
வாட்ச்.
சரி, உங்களுக்காக வாட்ச் வந்திருக்குது. உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஆனால் ரெண்டு பேர் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கலாம்?
அக்கா.
அக்கா. எந்த அக்கா?
மூத்த அக்கா.
மூத்த அக்கா. ரெண்டாவது அக்கா செய்ய மாட்டா அப்படியா?
செய்வா.
ஓகே
அவ இன்னும் வெட்டிங் முடிக்கல.
ஓகே, அதனால் முதலாவது அக்காவாக இருக்கலாம். ஓகே, பார்ப்போமா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். அதுக்கு முதல், சரியா, கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. சரி, ஃப்ரெண்ட்ஸில் யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா?
வாய்ப்பு இல்லை.
அதுலேயும் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் யாரும் அனுப்ப மாட்டாங்களா? ஓகே, இங்கே வந்ததில் யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா? இல்லை. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
ட்ரெஸ்.
ட்ரெஸ் வந்திருக்கா? என்ன வந்திருக்கு?
ஜீன்ஸ்.
ஜீன்ஸ் வந்திருக்குமா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக ஷர்ட் அண்ட் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க முதல் அதை அப்படியே எடுத்து வெளியில் வைப்போம். ஓகே, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரியா? ஓகே, யார் அந்த ரெண்டு பேராக இருக்கலாம்?
அக்கா, அத்தான்.
அக்காவும் அத்தானும். சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பாருங்கள். ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
செயின்.
சரி, ஓகே, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் உங்களோட அத்தான். அதோட உங்களுக்காக செயின் அரேஞ்ச் பண்ணது வந்து உங்களோட அம்மா. சரியா? இவ்வளோ பேர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அத்தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஓகே
அவர் கூடுதலாக என்னோட இருக்கணும்.
ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே, உங்களோட அத்தான் சார்பாகவும் அம்மா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.